இன்னைக்கும் உப்புமா தானா? வேற ஏதாவது செய்யக்கூடாதா? எப்போ பார்த்தாலும் இதே செய்கிற.
டேய், தம்பியே இதான் சாப்பிட்டான், உனக்கு என்ன, சாப்பிடு.
ஓ, தம்பியே இதான் சாப்பிட்டானா? சொல்லவே இல்லை. ஆ, அப்போ நான் சாப்பிட்றது தப்பு இல்லைம்மா, சாப்பிட்டுக்கிறேன். ம்.
டேய், சவுண்ட கம்மியா வச்சு பாரு, தம்பி போன் பேசிட்டு இருக்கான்.
ஃபோன் தானே பேசுகிறான். அம்மா, ஒரே சளியாக இருக்குமா, கொஞ்சம் சுத்தண்ணி வச்சு தான் குடிக்க.
ஏண்டா தண்ணி கூட உன்னால வச்சுக்க முடியாதா? காலையில இருந்து எவ்வளவு வேலை பாக்குறேன் தெரியுமா? போடா போய் வச்சுக்க போ, இப்ப வர்றது தான் அப்புறம் வரும்.
சரிம்மா, நானே வச்சுக்கிறேன்.
டேய், எனக்கு இந்த மாசம் எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் ரூபாய் வேணும்டா.
அம்மா, திடீர்னு கேட்டால் எப்படிம்மா ரெண்டாயிரம் ரூபாய் என்னால் தர முடியும்?
ஏண்டா உங்ககிட்ட ஒரு லட்சமா கேட்டேன், ரெண்டாயிரம் ரூபாய் தானே கேட்டேன், அதுவே உங்ககிட்ட இல்லையா? அவங்ககிட்ட கேட்டா இந்தாம்மான்னு கொடுத்துருவான். உன்னையே கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தான் நான் உன்னை கேட்டேன், நீ நானா இப்படி பண்ற? ச்சே, நான் வேலை தான் செய்யறியோ நீ. டேய், நெஞ்சு கறிக்குது, நீ இஞ்சி டீ போட்டு கொண்டு வருவா.
ஆ சரிம்மா, எடுத்துகிட்டு வா. காசுக்கு தான் மதிப்பு, பிள்ளையா இருந்தாலும் மதிப்பு கிடையாது. ஒரு.
இங்கே நம்ம எப்படி வேணால் இருக்கலாம், நல்லவனாக இருக்கலாம், கெட்டவனாக இருக்கலாம். ஆனால் காசு இல்லாதவனாக மட்டும் இருந்துடக்கூடாது. ஏன்னா வீட்டில் கூட மதிப்பு இருக்காது.